நீ என்னடா மீது செய்கிற?
என்ன ஐயா செய்கிறது? எங்கட வீதி இந்த நாட்டில நாங்கள் நிம்மதியா இருக்கலாம கிடக்கு. எங்கே நாங்கள் வீடு வாசல்ல இருக்கிறது? இந்த அகதி முகாம் தான் ஐயா எங்களுக்கு தஞ்சமா கிடக்கு.
எட தம்பி, உண்ட கொப்பன் கோத்த உயிரோட இருந்திருந்தால் இந்த ஊருக்கே சாப்பாடு போடக்கூடிய குடும்பமடா உங்களோட குடும்பம். பாழா போன சுனாமி வந்து எல்லாரையும் அடிச்சு கொண்டு போட்டுது. நீ என்றாலும் தப்பி நல்லா இருக்கிறான்னு பார்த்தா கடைசியா உனக்கும் அகதி முகாமா போச்சு.
என்ன ஐயா செய்கிறது? எங்கட தலை விதி இப்படியா போச்சு. அது சரி ஐயா, நீங்களே ஐயா உங்க பெரிய வீடு வளம் எல்லாம் விட்டுட்டு பிள்ளைகள் எல்லாம் வழியில இருக்கத்தக்கதா இங்க வந்து நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன ஐயா நடந்தது?
தம்பி, நான் தமிழனடா, எங்கடா போறது? அகதி முகாம் தானே எங்களுக்கு தஞ்சம். அடே, வீடு வளவு கிடந்தது, செல்லடிச்சாங்க. கிடந்ததுகளை வித்து சுட்டு பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பினேன். காசு பணத்தை அனுப்புங்கோ என்று சொல்லி ஒரு கடுதாசி அனுப்பினா கலர் படம் தாண்டா வருது. அடே, பசியும் பகரும் யாரேடா விடுது? பட்டினி அகதி மாமன் கொண்டு வந்து விடுது. என்ன செய்ய, மருந்தோ மாயமோ.
என்ன ஐயா நாங்கள் செய்கிறது? ஏதோ இங்க இந்த புனர்வாழ்வு கழகம் இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கே உதவி செய்கிற படியாத்தான் ஐயா எங்களுக்கு இந்த அது மாமில கஞ்சி தண்ணி என்றாலும் கிடைக்குது. அல்லாட்டி எங்கட நிலைமை என்னவா போகும் ஐயா?
அடே
இந்த ஆமிமார் எங்களை இருக்க போடுறாங்களே.
எடே தம்பி, நான் தான் நாளைக்கு விழுந்து சாகிற குணம். இங்க வேற இந்த பச்சை பாலன்களை தங்கட செம்மண்ணில உருண்டு விளையாடின குழந்தை குஞ்சுகள் இன்றைக்கு வந்து அகதி மாமில கிடந்து தாயின் சீலையை பிடிச்சோண்டு ஒரு நேரம் கஞ்சிக்கு அழுதுகளடா. இதுகளை கேட்கறது உலகத்தில் ஒரு மனுஷர் மக்கள் கிடையாதுடா.
எங்கே ஐயா, எங்கே ஐயா எங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுது? இப்பதான் எங்களுக்கு விடிவு வர போகுது.
அடே, இது இன்னைக்கு நேற்றைக்கு இல்லையடா, ஐம்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து விட்டு விட்டு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்கள், கொல்றாங்கள். பெண் பிரஜு குழந்தை தகப்பன் ஒரு கணக்கு வழக்கு இல்லையடா. ஒரு தான் கேட்பான் கிடையாது. எல்லாரும் தங்கட பாதுகாப்பு தாண்டா, நாங்கள் தாண்டா கேட்க போகணும். இல்லாட்டி ஒன்னும் சரி வராடா தம்பி.
சரி ஐயா, வாங்கோ வாங்கோ, நாங்கள் முன்னேக்க போட்டு வருவோம்.
எடே, வெளியில போனா குண்டடிப்பங்களடா, திரும்பி வரையிலாதடா. ஐயோ.
அம்மா என்ன கொண்டு வந்த நீங்க?
மரவள்ளி கிழங்கு ராசா.
என்னம்மா இன்றைக்கு மரம் இருக்குங்க சாப்பாடு?
இன்றைக்கு இது ரெண்டாலும் கிடைச்சது என்று சந்தோஷப்படணும் அப்பு நாங்கள்.
எனக்கு வேணாம், அங்கால கொண்டு போங்க.
கடவுளே, ஏன் என்ன என்ற புள்ளிகளை இப்படி வச்சு சோதிக்கிறாய்? அவரை இந்த பாழா போன ஆமிக்காரன் கொண்டு போய் சுட்டு போட்டாங்க. அவர் இருந்திருந்தா என்ன என்ற புள்ளிகளை பிறகு தண்டாலும் காப்பாற்றி இருப்பாரே. கொஞ்ச நேரம் பிந்தி சாப்பாடு கொடுத்தால் கூட புள்ளிகள் தான் என்கிற செல்வங்கள், அதுகளை முதல்ல கவனி கவனி என்று அடிக்கடி சொல்லும் என்ற மனசு. இன்னைக்கு இந்த செல்வங்கள் ரெண்டையும் பிச்சைக்கார புள்ளிகளை போல கையேந்த வச்சிட்டியே கடவுளே.
அண்ணா அண்ணா, அம்மா பாவம், அம்மா என்னண்டாலும் செஞ்சு தாராதானே அம்மா வாழ வச்சு போட்டீங்க.
என்ன என்ன செய்ய சொல்றோம்மா? எந்த நாளும் கஞ்சி இல்லாட்டி மரம் இருக்குங்க, சின்ன நாளும் அதுமே இல்லை, தண்ணி மட்டும் தான் குடிக்கணும்.
எனக்கு படுத்தா நித்திரையும் படுத்துல விளையாட இல்லாத வயிற்றுக்கு வலிக்கு.
நான் பெரிய வந்து என் அம்மா குட்டிக்கு சாப்பாடு சட்டை எல்லாம் வேண்டி தரேன். என்ன?
அதுக்கிடையில முந்தி விளையாடின சுதாமா நானும் செத்து போடுவேன் அண்ணா.
இல்ல இல்ல இல்ல, எந்த எந்த அம்மா குட்டிக்கு அண்ணா இருக்குன்னு என்ன அப்படி ஒன்றும் சொல்லக்கூடாது. இங்க வாங்க, அல்ல போய் இருப்போம் வாங்க.
No, my.
No, my.
No, my.
No, my.
Mummy, mummy, it's mine. Mummy, it's mine. Mummy.
என்ன கேக்குறேன்? என்ன என்ன கேக்குறீங்க நீங்கள? ஒரே சண்டை எந்த நேரம். இந்த சனி ஞாயிறுல கூட உங்கள் பள்ளிக்கூடத்தை வச்சு துளைச்சாதான் என்ன? இந்த நேரம் சண்டை என்ன?
Mummy மம்மி, இந்த தோய் எனக்கு வேண்டி தனிங்க தானே, அவள் தர மாட்டாளாம்.
நேரடியாக கூட நீங்க ஏதோ கூட இந்த சனியனே என்னத்துக்கு கொடுத்ததுல என்ன?
It's my choice, Mom. What is the meaning of Saniyan?
ம், இது இப்போ ரொம்ப முக்கியமாக என்ன? கட்டாயம் இது நான் சொல்லதான் வேணும். அச்சோ, அங்க ஒரு நல்ல ஒரு நாடகம் ஒன்று பார்த்துட்டு இருந்தான். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான கட்டம் போய்கொண்டிருந்தது. அதுக்குடையில இதுகள் இதண்டு கொண்டு நிக்கணும்.
Ammi, I am I am hungry.
என்ன
எனக்கு பசிக்குது.
சாப்பிட்ட நீ?
அர்மோ
எந்த நேரம் பசியா உனக்கு?
அர்மோனி சாப்பிடுறது.
சரி பொறுங்கோ, நான் இப்ப போய் அந்த நாடகத்துல வந்து ஜீவா நேத்ராவ கல்யாணம் கட்டுறானோ இல்ல லட்சுமிய கட்டுறானோ யாரு கட்டுறானோ தெரியல. எதுக்கு நான் போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் சோறு போட்டு தரேன்.
மம்மி மம்மி சாப்பிட என்ன இருக்கு?
ஹாஷ் சோறு கிடக்கப்பா, நல்ல ஆட்டிறைச்சி பொரியல் கிடக்கு, நண்டு கறி கிடக்கு, இறால் சம்பல் கிடக்கு, சலாட் இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு முடிய நல்லா ஐஸ்கிரீமும் இருக்கு.
No, I don't want rice. எனக்கும் வேண்டாம்.
அப்ப என்ன செய்ய சொல்றீங்க? அந்த சமைச்ச சாப்பாடு எல்லாம் வேஸ்ட் ஆயிலே போக போகுதுன்னா நீ வந்து சத்தம் போடுவாரு இல்லையே.
மம்மி, மெக்டொனால்ட்ல போய் சாப்பிடலாமா? Please mummy, please mummy.
சரி சரி, மெக்டொனால்ட்ஸ்ல போய் சாப்பிடலாம். அப்ப இந்த சாப்பாடு என்ன செய்யறது? கொட்டினா டாடி வந்து என்னோட சத்தம் போடுவார், சாப்பாடு எல்லாம் வேஸ்ட்.
காபேஜ்ல போட்டால் அப்பாவுக்கு தெரியாது தானே?
அப்பா அப்பான்னு சொல்லாதே, நேற்று நேரமெல்லாம் சொன்னது. டாடி என்று சொல்லு. நான் போய் எல்லாத்தையும் கொட்டி காவத்துல போட்டுட்டு டிஸ்போசர்ல வச்சுட்டு வாரேன். அதுக்கு முதல்ல போய் அங்க என்ன நடந்ததோ.
நான் என்ன ட்ரெஸ் போட?
எத்தனை ஆயிரம் ட்ரெஸ் இருக்கப்போ உனக்கு இப்ப ட்ரெஸ்ஸே இல்ல. இவ்வளவு ஆயிரம் இருக்கே கொண்டு எடுத்து போடலாம் தானே. அங்க நாடகம் என்ன நடந்ததோ நான் போய்.
தாயே நீ அருள்வாயே, சகலகலை தாயே நீ அருள்வாயே. அம்மா ஐயோ வயிற்றுக்கு வலிக்குது,
என்ன குஞ்சு, என்ன என்ன செய்யுது
ஊசியால குத்துற மாதிரி வலிக்குது.
தம்பி?
ஓ,
ஒருக்க தங்கச்சிய பார்த்து கொள்ளு ராசா. நான் ஒரு இதுல போட்டு ஓடிவார்.
எங்கம்மா போறீங்க? தங்கச்சிக்கு மருந்து வேண்ட போறீங்களோ?
இந்த காட்டுக்குள்ள நான் எங்க போய் மருந்து வேண்டுவேன்? உனக்க பார்த்தேன் கை மருந்து பார்த்தோண்டு வாரன் ராசா.
அம்மா தங்கச்சி கை மருந்து ஒன்று வேணாம், யார்கிட்ட போய் கொஞ்சம் சோறு வேண்டி கொண்டு வாங்கம்மா.
கடவுளே கடவுளே, நிலைமைய பாருங்க.
அண்ணா அண்ணா, போன சரஸ்வதி பூசைக்கு வீட்டுல இருந்த நாங்க.
என்ன அதுக்கு?
அண்ணா உனக்கு நினைவு இருக்கு, அம்மா போன சரஸ்வதி பூசைக்கு அவல் மோதகம் வடை கடலை எல்லாம் செஞ்சு தந்தவ.
அது இப்ப நான் என்ன செய்யறது?
வெடிக்கொளுத்தினா ஆமிக்காரன் வந்தோம்ட்டு அப்பா இங்கே தூர போய் வானம் வடி வந்தவ. இந்த முறை எங்களுக்கு அப்பா இல்லை ஒன்றும் இல்லை.
நீங்க இப்ப சும்மா இருங்க, இப்ப அம்மா வந்துருவா.
சோறு கொண்டு வருவாவா?
ஓ, சோறு கொண்டு வருவா.
Hey, look at And second பர்த்டேக்கு அடுத்த படம். அப்ப நானே இல்லை.
I don't know, ask mummy.
Last year இந்த பர்த்டேக்கு எவ்வளவு பேர் இன்வைட் பண்ணினாங்க. பெரிய ஹால் எடுத்து பாட்டெல்லாம் போட்டு எவ்வளவு கிஃப்ட் கிடைச்சிரு.
Two thousand dollars spend பண்ண அம்மா அப்பாவிட்ட சொல்லி கொண்டிருந்தவா.
அம்மாட்ட எவ்வளவு காசு இருக்கு? அன்றைக்கு ரிஃப்யூஜிக்கு காசு கேட்க இல்லைன்னு போய் சொல்லிட்டா. ரிஃப்யூஜி இருந்தா அப்படி இருப்பேன் அண்ணா.
அது வந்து அவைக்கு நல்ல ஸ்கூல் இருக்காது, நல்ல வீடு இருக்காது, நல்ல சாப்பாடு இருக்காது, நல்ல ட்ரெஸ்ஸும் இருக்காது.
பாவம் அண்ணா.
எஸ் எஸ், அது அம்மாவுக்கு தெரியவில்லை.
ஏய், இங்க ரெண்டு பேரும் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
போட்டோ ஆல்பம் பாட்டு கொண்டிருக்கிறான்.
என்னது?
போட்டோ ஆல்பம் பாட்டு கொண்டிருக்கிறான்.
ஆ, ஓகே ஓகே. இந்த முறை அஞ்சு நாண்ட பர்த்டேய நாங்கள் பெரிய ஹோல் எடுத்து அந்த மாதிரி கிராண்டா செய்வோம். நல்ல ஒரு மியூசிக் குரூப் எல்லாம் கூப்பிட்டு நல்ல கிராண்டா செய்வோம். என்ன
ம்.
என்ன நடந்தவள் இன்றைக்கு ஒரே டல்லா இருக்கிறாள், என்னன்னு தெரிய இல்ல.
அம்மா அந்த ரிஃப்யூஜி பாவம்மா, வீடு இல்ல, ஸ்கூல் இல்ல, சாப்பாடும் இல்ல.
என்ன
வீடு இல்லண்டா குளிராரோ?
இந்த பிசர் கதையை விட்டு போட்டு வாங்க. இன்றைக்கு சரஸ்வதி பூசை இல்ல.
பிள்ளையார் வாங்க எல்லாரும். சரஸ்வதி பூஜை இன்றைக்கு எல்லாம் இங்க பழக்கிருக்கு. வாங்க தேவாரம் பாடணுமா?
மம்மி, யாரம்மா அந்த அண்டி ஏன் சலாட்டுக்குள்ள இருக்குடா?
என்ன என்னப்பா பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கிறேன்? கடவுளை பார்த்து அஞ்சு ஆண்டு கேட்கிறோம். கரும கரும கரும
கரமம் என்னப்பா?
இந்த கொம்மாதான். இங்க வாங்க ரெண்டு பேரும் வாங்க. இன்றைக்கு சரஸ்வதி பூஜை தேவாரம் பாடணும். பா தேவாரம் பாடுறாப்பா.
I don't know Thevaram.
Me too, I don't know Thevaram.
ஐயாப்பா உனக்கு விடிஞ்சா பொழுது பட்டா நெறி போய்.
நான் பாட்டுக்கு பாட்டு கேட்கிறேனப்பா, லைன்ல நிக்கிறேன். சத்தம் போடாதீங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்கள் விருப்பம். உங்கள் விருப்பத்தில் இறுதியாக இணைந்து கொள்ளும் நேரை அழைப்பில் எடுத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வானொலியில் யாரோ?
என்ன உங்களுக்கு நான் யாருன்னு தெரியலையோ?
ஆமாம், உங்களை தெரிகிற அளவுக்கு எங்கள் வானொலியில் அவ்வளவு வசதியாக இல்லை அம்மா.
நீங்கள் நல்ல நல்ல கொமிக்க நீங்கள் கதைக்கிறீங்க. என்ன என்ன உங்களுக்கு அப்படி என்ன குறைன்னு தெரியலையோ?
உங்களோட குரல்ல தெரியுதுதான், ஆனா நேயர்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
நான் தான்
நீங்கள் என்றால்?
நான் தான் வாணி கதைக்கிறேன்.
ஆ, பானு பானு எப்படி இருக்கிறீங்க?
ஓம், நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
உங்கள் அன்பாலும் ஆதரவாலும் நன்றாக இருக்கிறோம் அம்மா.
நான் வேலையால வந்து இங்க காவல் இருக்கிறேன்.
அது சரி,
என்ன ஜுவங்க பேர் இருந்தாரு.
சத்தம் போடாதீங்க, வாங்க. ஏன் சத்தம் கேட்க போதும். அது சரி, நான் இந்த முருகன் கோயில்ல உங்களுக்கு சுவாமி இல்லைண்டா போலே போய் ஒரு அர்ச்சனையில செய்து பிரசாதம் அனுப்பினேன். அது
ஆமா ஆமா, நன்றி அம்மா, நன்றி. உங்கள் அன்பால், கணவர்கள் இல்லாத அன்பால் என்ன இருந்தபடியால்.
அடுத்தது என்னன்னு சொன்னால், நான் உங்களோட வைஃபின் பர்த்டேக்கு ஒரு சிவாஜி சாரியும் நல்ல ஒரு நெக்லஸும் அனுப்பினான், கிடைச்சதோ?
அடியப்பா, உங்களுடைய அக்கா அங்க யாழ்ப்பாணத்துல இருந்து கடிதம் போட்டு ரெண்டு கிழமையாச்சு காதல் போய் சொல்லி கூட பிறந்ததுக்கு அஞ்சு சதம் பிறந்ததுக்கு துள்ளி குதிக்கிறவன் அடியப்பா. எங்கேயோ உள்ளவனுக்கு காதும் பதக்கம் சங்கிலி அனுப்பினேன்.
சத்தம் போடாதீங்க, சும்மா இருங்கோ.
ஆமா, நீங்க சொல்லுங்கம்மா. நீங்கள் அனுப்பிய அந்த சாரியும் தங்க பதத்தையும் கட்டிக்கொண்டு எனது மனைவியார் ஆலயத்துக்கு சென்றார். அங்கே சென்றவுடன் எல்லோரும் கேட்டார்கள், யார் வாங்கி தந்தது என்று. உண்மையிலே உங்கள் பெயரை சொல்லும் முன் நான் தான் வாங்கி கொடுத்தேன், நானே கூறிவிட்டேன்.
அதுதான் நல்லது. நான் இஞ்சி ஒருத்தருக்கும் சொல்லே இல்லை உங்களுக்கு அனுப்பினதே.
இல்லை, நீங்கள் எனக்கு அனுப்பினது எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று நினைத்தேன். ஆனா வானொலியில் வந்து கேட்டுவிட்டீர்களே, இப்போது எல்லோருக்கும் தெரிந்து விட்டீர்களா?
அடியப்பா,
சரி, நான் அந்த பாட்டெல்லாம் கேட்டேனா?
இவ்வளோ காட்டுக்கு
ம், கூறுங்கள்.
நான் அந்த பாட்டெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டேனா?
என்ன பாடலமா கேட்டீர்கள்?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதோ.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பெய்த போறோம். நான் வேலையால வந்து இவ்வளவு நிற்கிறோம், என்னோட அன்பா கதைப்போம்.
நல்லதம்மா, நீங்கள் கேட்ட பாடல் எங்களது இசைத்தட்டில் கிடைக்கிறபடியால் நாங்கள் போடும் பாடலை நீங்கள் கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஒரு மணித்தியாளன் நான் லைன்ல ஒரு பாட்டு கேட்க வந்து.
வாணி இஞ்சவா குறை நினைக்காத, உங்க விருப்பத்துக்கு பாட்டு கேட்கத்தானே உங்க ஆயிரக்கணக்கில் சீடிய வேண்டி அனு அனுப்பி இருக்கிற. உங்க விருப்ப பாட்டு வேணுமென்றால் அடிக்கப்பா அதை போட்டு கேட்க வேண்டியதானே. ஏனப்பா ஒரு மணத்தியாலமா காவல் இருந்து இந்த பிள்ளைகளுக்கு ஒரு தேவாரத்தை சொல்லி கொடுத்துருக்கலாம். இல்லாட்டி உங்க முருகன் கோயில்ல தமிழ் பள்ளிக்கூடம் கிடக்கு, செஞ்சோலையில தமிழ் பள்ளிக்கூடம் கிடக்கு, தமிழரளியில தமிழ் பள்ளிக்கூடம் கிடக்கு, துர்காவதியில தமிழ் பள்ளிக்கூடம் கிடக்கு. அதுக்கும் இல்லாம ஆத்மயோதியில கூட தமிழ் பள்ளிக்கூடம் வச்சு எங்கட பிள்ளைகளுக்கு தமிழை படிப்பிக்க வேணும் என்று படிப்பிக்கணும். அதுகளை கொண்டு போய் விட்டிருந்தால் அதுகள் ஒரு தேவாரம் இன்றைக்கு சரஸ்வதி பூஜைக்கு தேவாரம் ஒழுங்கா பாடிரும்.
இந்த மனுஷனுக்கு ரசனையே இல்லை, ஒரு ரேடியோ கேட்க மாட்டேங்குது.
போரும் போரும். நாளைக்கு எங்களுக்கு ஒரு thamil eelam கிடைச்ச உடனே என்ன பாதையிலே அடியப்பா பிள்ளைகள் போய் அங்க கதைக்க போகுது?
தமிழ கிடைக்கட்டும் அப்பா, கிடைச்ச பிறகு நாங்கள் பிறகு போறதை பற்றி யோசிப்போம். கிடைக்கும் கிடைக்கட்டும்.
உன்னோட கதைச்சு கொண்டிருக்க எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். நான் மற்ற வேலைக்கு நேரம் போச்சு நான் போட்டுவான்.
அவர் வேலை வேலை ஓடட்டும். நான் இங்கே ரேடியோக்கு போக கூடாது, சும்மா நடுக வீட்டுல நிற்கணும்.
இப்ப வந்துருவா, இப்ப வந்துருவா.
தாய் போலே அணைத்தனம்.
அது வந்து பொம்மை வந்து குண்டு போட்டு போயிருக்கு. அது வந்து வழக்கமா கேட்கிற சத்தம் தானே. யாரும் யாரும் சுட்டு போட்டு பிறகு புளிந்து செயலில சொல்றதானே. எங்க இந்த அம்மா காணையில? அம்மா அம்மா என்ன ரத்தம்? அம்மா அம்மா இருங்கம்மா இருங்கம்மா. அம்மா என்னம்மா? அம்மா என்னம்மா என்ன ஆச்சும்மா?
அம்மா உங்க ரெண்டு பேருக்கு கடைசியா ஒன்று சொல்றேன்.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
அப்பாவை போல அம்மாவை போல நாலு சிவருக்குள்ள ஓலையடா சோத்துக்கு வழி இல்லாம செத்து போடாதேங்க ராசா.
என்னம்மா சொல்றீங்கம்மா?
நாட்டுக்காக நல்லது செய்து வீரரா வீரரா.
அம்மா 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 ஒழும்புங்க அம்மா.
ஐயோ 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 தம்பி, அம்மா கடைசியா என்னதான் சோறு வாங்கி வந்தவ. ஐயோ, உங்களுக்கு கொடுக்க வேணும்னு
ரோட்டால போன நேரம் வந்து இந்த குறுக்கு பாதையாலே ஓடி வந்தவன்.
ஐயோ,
ஐயோ,
கடவுளே
சோத்து பாத்திரத்தை கூடி கைவிட இல்லை, உங்களுக்கு சாப்பாடு தர வேணும் என்று ஓடி ஓடி வந்தவன்.
கடவுளே கடவுளே
ஐயோ, இந்த படுபாவிய உங்களுடைய அம்மாவை இப்படி
கடவுளே
அம்மா
சாகடிச்சு போட்டாங்க. ஐயோ ஐயோ,
கடவுளே, ஆ கடவுளே கடவுளே
அம்மா, என்ன முழிச்சு பாருங்க அம்மா, எனக்கு சோறு வேண்டாம், நீங்கள் தான் வேணும் அம்மா. அம்மா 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 அம்மா, என்னை முழிச்சு பாருங்க அம்மா, எனக்கு சோறு வேண்டாம், நீங்கள் தான் வேணும் அம்மா.
அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா அம்மா அம்மா அம்மா
கடவுளே
அம்மா
இந்த பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் பயங்கரவாதிகளோ
அம்மா அம்மா அம்மா
எங்களை வீட்டை பறிச்சாங்க.
அம்மா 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 அம்மா
ஐயோ, எங்களை காடு மேலெல்லாம் அலைய வச்சாங்க, படிப்பை நிப்பாட்டினாங்க,
அம்மா அம்மா
சாப்பாட்டையும் மருந்துக்கும் தடை விதிச்சாங்க.
முருகா முருகா கடவுளே கடவுளே,
இப்படி எல்லாத்தையும் செய்து கடைசியா ஒரே ஒரு பற்றுக்கோடா இருந்து இந்த பிள்ளைகள் ஐயோ இப்படி சாகடிச்சு போட்டாங்க.
எங்களால்
அம்மா
ஐயோ, இதுக்கு ஒரு முடிவே இல்லையோ?
அம்மா, என்ன முழிச்சு பாருங்க அம்மா, எனக்கு சோறு வேண்டாம், நீங்கள் தான் வேணும் அம்மா.
ஐயோ, இனி இந்த பிள்ளைகள கதை என்ன? ஐயோ ஐயோ, இந்த பிள்ளைகளை போல எங்களை தமிழீழத்துல எத்தனை குழந்தைய சாப்பாடு இல்லாம அம்மா அப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுகிறோம்.
அம்மா
ஐயோ, இந்த பிள்ளைகள கதை என்ன இனி? ஐயோ ஐயோ.
அம்மா
அம்மா.
அம்மா
ஐயா அம்மா, யார் கதி அம்மா இந்த குழந்தைகள் குஞ்சுகளுக்கெல்லாம் யார் கதி? இதெல்லாம் கேட்கிறதுக்கு ஒருவரும் இல்லையா இந்த உலகத்துல? இந்த பாலர்களுக்கு ஒருபடி சோறு போட யார் இருக்கிறார்கள்? ஏன் இந்த நிலைமை தமிழர் எல்லாருக்கும்? இதை கேட்கிறதுக்கு இந்த உலகத்துல யாரும் இல்லையா?
இவர்களுக்கு ஒரு விடிவு வராதா? இவர்களுக்கு ஒரு விடிவு வராதா? பசி பசி பசி, பட்டினி, சாவு சாவு, இதுதானா தமிழனுக்கு வாழ்க்கை? இதை கேட்க யாருமே இல்லையா? ஆண்டவா, கடவுளே, இவர்களுக்கு ஒரு விடியல் வராதா? ஒரு விடியல் வராதா? விடியல் வராதா?
கண்டிப்பா வர வேண்டும்
என்னென்னடா நம்பி வரும்?
ஐயா. எங்கட ஆட்கள் புலத்துல இருக்கிற மட்டும் இவைகளுக்கு ஒரு முடிவு கண்டிப்பா இருக்குது. நான் உங்களுக்கு தெரியும், போன கிழமை தான் கனடாவில இருந்து, அதுவும் Montreal ல இருந்து வந்தான். ஆனால் எங்கட சனம் இவ்வளவு தாயக பற்றோட புலத்துல உலகம் முழுக்க இருந்தாலும் நேர இருந்து இங்க பாக்கைகளால தான் இந்த கஷ்டத்துல எங்களை நேரடியாக அனுபவிக்க முடியுது. அதால நான் முடிவெடுத்துட்டேன், இந்த ரெண்டு புள்ளிகளை எந்த புள்ளியோட சேர்த்து நான் தத்தெடுத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, நாங்க வரமாட்டோம். நாங்க எங்க தாய் மண்ணை விட்டு வரமாட்டோம். எங்களை விடுங்கள்.
அப்ப தத்தெடுக்கிறதுன்றது உங்களை நான் என்னோட கனடாக்கு கூட்டிக் கொண்டு போறதில்லை. உங்களை எங்களோட தாயக மண்ணிலே வச்சுக்கொண்டு நாங்கள் எங்களுடைய கடின உழைப்புல ஒரு பங்கை உங்களுக்காக செலவிட்டு உங்களை நாங்கள் இந்த மண்ணில வாழ வைக்கிறதா புலத்தில் உள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு தமிழரும் செய்ய வேண்டிய வேலை. ஒவ்வொரு உணர்வுள்ள தமிழருக்கும் உள்ளம் கண்டிப்பாக துடிக்கும் துடிக்கும்.
உள்ளம் துடிக்கவில்லையா? உன் உணர்வு கொதிக்கவில்லையா? உள்ளம் துடிக்கவில்லையா? உன் உணர்வு கொதிக்கவில்லையா? தமிழ் ஈழ மக்கள் அங்கு படுகின்ற துயர் கண்டு உள்ளம் துடிக்கவில்லையா? உன் உணர்வு கொதிக்கவில்லையா? தமிழ் ஈழ மக்கள் அங்கு படுகின்ற துயர்.